ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து என்ன மாதிரியான சிறப்பான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அப்படிங்கிறத இந்த பிப்ரவரி மாதத்தில் பிறக்க போகுது. இந்த பௌர்ணமியில் இந்த மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன்கள்லாம் என்ன, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஆக மொத்தத்தில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது மாற்றத்தை தருமா இல்லை தீமைகளை தருமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முருகனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவது வழக்கமான ஒரு விஷயந்தான். இந்த கிரகங்களின் மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசியிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன விதமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உச்சம் பெற்றுள்ள செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மெதுவாக நகர்ந்து இருபத்தி ஓராம் தேதி அன்னைக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் அமரப்போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாலு கிரகங்கள் லாபத்தில் நிற்க போகுது. மேலும் இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் பதினோராவது இடத்துல இருக்க போவதால் என்ன காரியம் செஞ்சாலுமே அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டிருக்கு. தொட்ட காரியத்தில் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். ஒன்று மற்றும் எட்டுக்குரிய செவ்வாய் பகவான் பத்தாவது இடத்துல உச்சம் பெற்றிருப்பதால் தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள் தாராளமாக தொடங்கலாம். அடுத்த நிலையை நோக்கி உங்கள் பயணத்தை தொடங்குவீங்க. தொழில் முனைவோராக மாறும் எண்ணம் வரும். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மாறும். பதினோராவது இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அதே போல் அது மட்டும் இல்லாமல் பதினோராவது இடத்துல ராகு பகவான், செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்கிறாங்க. இதனால் சிறிது நாட்களில் சூரியனும் உங்கள் ராசிக்கு வரப்போகிறாரு. மேலும் சுக்கிர பகவான் பதினொன்றில் இருப்பதால் தன பாக்கியம் உண்டாகும். தனமும் இன்பமும் வந்து சேரும். வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். பிப்ரவரி மாத இறுதிக்குள்ள விசா தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி விசா கிடைக்கும். புத பகவான் பதினோராவது இடத்துல இருப்பதால் கடன் பிரச்சனைகளால் தத்தளித்து வந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு அந்த நிலைகள் எல்லாமே இனி சரியாகிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறிது சிறிதாக கடனை அடைத்து முடிப்பீங்க. சிறிய சிறிய இஎம்ஐகளை கட்டி முடிப்பீங்க. திட்டமிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. அடுத்தடுத்ததாக சூரியன் லாபஸ்தானத்தில் வருவதால் வேறு லெவலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஐந்துக்குரியவர் பதினோராவது இடத்திற்கு வரும்பொழுது திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் போன்றவை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பதினோராவது இடமான சனியின் இடம் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் கவனமாக நீங்கள் இருக்கணும். அனுமான் சாலிசாவை தொடர்ந்து கேட்பது ஏற்றத்தை கொடுக்கும். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவதும் ஏற்றத்தை கொடுக்கும். எந்த காரியத்தை தொட்டாலுமே ஆஞ்சநேயர் ஐயப்பனை வணங்கிவிட்டு செய்வது நல்லதுங்க. மேலும் குரு பகவான் மூன்றில் அதாவது மூன்றாவது இடத்துல மறைந்து விபரீத ராஜயோகத்தை பெற்றுக் கொடுப்பதால பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு மேலே திரிகிரக யோகம் ஏற்படுது. இதன் அமைப்பு உங்களுக்கு அற்புதமான வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கும். மேலும் மாமனார் வீட்டு ஆதரவு, புதிய நண்பர்களின் வருகை, புதிய நபர்களின் சந்திப்பு போன்றவை கிடைக்கும். புதிய வீடு, புதிய கார், குழந்தை பாக்கியம் என அனைத்து விஷயங்களுமே அற்புதமாக இருக்குது. ஏற்றம் நிறைந்த காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொட்டதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே போல் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா, பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தில் ஞான மோட்சகாரகன் அப்படிங்கிறவர் சஞ்சரிப்பதாலும், லாபாதிபதியான சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதோடு யோகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடம் நீங்க போகுது. வேலை வாய்ப்பிற்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு தகுதியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடி வரும். அந்நியரால ஆதாயம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும்.
வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வரும். உங்கள் பாக்கியாதிபதி மாதம் முழுவதுமே சகாயஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரிப்பதால் வக்ர குரு முன் ராசிக்குரிய பலனை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். எதிர்ப்பு, நோய் நொடி, வழக்கு போன்ற சங்கடங்கள் விலகப் போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு மற்றும் பிப்ரவரி ஏழு, ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் கற்பக விநாயகரை வழிபட வாழ்க்கையில் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மாதம் முழுவதுமே பத்தாவது இடத்துல சஞ்சரிப்பதால் செய்து வர தொழிலில் கூடுதல் அக்கறை தேவை. பிப்ரவரி ஏழு வரைக்குமே சுக்கிரன் உங்கள் ஆசைகளை தூண்டி செலவுகளை அதிகரிக்க செய்வார் அப்படிங்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் பூர்வீக புண்ணியாதிபதியான சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சூரியனை கண்டா பனி போல சங்கடம் நீங்கும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு அரசின் அனுமதி கிடைக்கும். கடனாக கேட்டிருந்த பணம் இப்பொழுது உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனை ஏற்பட்டாலுமே அதை ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. விஐபிகள் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி பதினைந்து, பிப்ரவரி பதினொன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, பிப்ரவரி ஆறு, ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வழிபட்டு வர வாழ்க்கையில வளம் கிடைக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் மாதம் முழுவதுமே ஜீவனஸ்தானத்தில் புதனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அளிப்பதால் எடுத்திருக்கக்கூடிய வேலை எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். நினைத்தது நடக்கும். பொன்னும் பொருளும் சேரும். நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வேலையில செல்வாக்கு உயரும். நடக்குமா நடக்காதா என கேள்விக்குரியதாக இருந்த வேலைகள் எல்லாமே இப்பொழுது நடக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமையின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் செல்வாக்கை உயர்த்தி கொடுப்பாங்க. பொருளாதார நிலை மேம்படும். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணமும் இப்பொழுது உங்கள் கைக்கு வரும். திடீர் திடீரென வரக்கூடிய வாய்ப்பால் உங்களுடைய நிலைகளும் மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி பன்னிரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, பிப்ரவரி ஒன்று, ஒன்பது, பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் பெருமாளை வழிபட சங்கடம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன விதமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.